ரீமிக்ஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு வேண்டுகோள். இப்போ நமக்கு சொந்தமாக எதுவும் யோசிக்க தெரியலை, எதுவும் வீடியோ போட தெரில, அட்லீஸ்ட் யாரோ போட்ட வீடியோவை நம்ம ஏதோ ஒன்று பண்ணுறோம். ஒன்று அதை அப்படியே காப்பி பண்ணிக்கிறோம், இல்லாட்டி அதோட நிறை குறை ஏதோ சொல்கிறோம், எதோ ஒன்று பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. பேடானதை ரீமிக்ஸ் பண்ணக்கூடாது. சென்னங்கன்ன மன்னகதி, கீழே விழுந்தா என்ன கதி, டாக்டருக்கு நெஞ்சு வலி, நர்ஸுக்கு வயிற்று வலியாச்சி, தீபாவளி அப்படியே போவோமே. இன்னும் அடுத்து ரெண்டே ரெண்டு வரி தான், அது வந்து தொலை மாட்டேங்குது. இந்த மாதிரிலாம் பேடான இது வந்து காமெடி கிடையாது, ரொம்ப பெரிய தப்பு. நம்ம நாட்டில் என்ன பிரச்சனைன்னா வச்சு பெருசான பிரச்சனை மட்டும்தான் கண்டுப்பாங்க எல்லாரும். இது ஒரு பிரச்சனை அப்படி சொல்லும்போது தான் கவர்மெண்ட்டு கவனிக்கும். அதுவாக எதுவுமே முன் வந்து எதுவும் கவனிக்காது. மக சொல்லிகிட்டு இருந்தா, அவங்க நான் இதில் அவங்க இருக்கிற இடத்துல ஆற்றுல ஆ அழகாக ஆறு போகுது. அது வந்து அடுக்குமாடி குடியிருப்பு, எத்தனை மாடி இருக்குன்னு தெரில. இவங்க இருக்கிறது எட்டாவது மாடி. ஃபுல் சுத்தமாக இருக்குங்க. தண்ணி அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. தண்ணி ஓடுறதே சரியாக தெரில. தண்ணி வந்து ஓ மெதுவாக ஓடுது போல். அந்த தண்ணி தான் இப்போ இது பண்ணி சுத்திகரித்து வீடுங்களுக்கு கொடுக்குறாங்களாம். அதில் ஏதாவது கழிவு கலந்துருச்சுன்னா அது உடனே தெரிஞ்சிருமா அவங்களுக்கு. உடனே வீடு வீடுகளுக்கே சொல்லிவிடுவாங்களாம் ஃபோனில். அந்த அலாட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அது எப்பயுமே இருக்கும். ஒரு குழந்தை காணா போனால் கூட எல்லாருக்கும் அந்த அலாட்டு போய் சேர்ந்துடணும், ஒரு குழந்தைய காணோம் அப்படின்ட்டு ஃபோனில். நம்ம நம்ம நாட்டில் அந்த மாதிரி இருக்குதா? ஒரு ஏரியாவில் ஒரு குழந்தைய காணோம்னா மொத்தமாக எல்லாருக்கும் சொல்கிறது அந்த மாதிரி இருக்குதா? அந்த ஏரியா எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும். இந்த மாதிரி ஃபோன் வந்து நல்லா இப்போ பயன்படுத்த பழகிட்டோம். ஆனால் கவர்மெண்ட்டு இன்னும் அந்த தகவல் தொழில்நுட்பத்தை இன்னும் நல்லா பயன்படுத்தணும். அவங்க வந்து அந்த தண்ணி அதில் இதாக டே இது பிரச்சனை இருக்குன்னா இத்தனை மணி வரைக்கும் தான் நீங்கள் அதை யூஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் இத்தனை ம நாங்கள் சொல்கிற வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மறுநாளே சரி பண்ணிட்டாங்களாம். ஒரு கொஞ்ச நேரம், கொஞ்சம் சில மணி நேரங்கள்னு வச்சுக்கோங்களேன், சரி பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்களாம். எல்லாமே தகவலாக தான் வரும், ஃபோனில் தான் தகவலாக தான் வரும். டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு அக்கறை கவர்மெண்ட் வந்து மக்கள்கிட்ட, எனக்கு ஓட்டு போடுங்க, நான் ரொம்ப தங்கத்தில் பிறந்தவன்னு சொல்லி சொல்லி அதுக்காண்டி தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தாமல் ஒரு பத்து பேரை யூடியூப்பில் உட்கார வச்சுக்கிட்டு ஐயா எதிர்கட்சிக்காரனை திட்டுறது, அவன் விலங்கப்ப அவன் அவ்வளோ அசிங்கம் பிடிச்சவன் இவ்வளோ அசிங்கம் பிடிச்சவன், இந்த மாதிரியான அ அக்லி வேலையெல்லாம் பண்ணாமல் இந்த சிஸ்டத்தை ஒழுங்குபடுத்தணும். முடிஞ்ச வரைக்கும் சுத்தம் ஓரளவுக்கு நான் ஒரு ஏ நம்ம ஏரியா வந்து ஓரளவுக்கு ரொம்பலாம் சுத்தப்படுத்தவே முடியாது. ரொம்ப அழுக்கு பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஏனோ தானோ ஒரு லைஃப் ஸ்டைல் வச்சுருக்கோம். அது கொஞ்சம் மாத்திர கவர்மெண்ட் ட்ரை பண்ணணும். எதுனா ஒரு பிரச்சனை ஒரு ஏரியாலன்னா அது டக்குன்னு கவர்மெண்ட்டுக்கு போய் சேரணும், கவர்மெண்ட்டு டக்குன்னு மக்களுக்கு தெரியப்படுத்தணும், அந்த பிரச்சனையை சட்டு சட்டுன்னு நீக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியம் கவர்மெண்ட்டுக்கு. இப்போ நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், இப்போ ஓட்டில் யார் யார் கூட கூட்டணி சேரான்னு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். நம்ம தான்ப்பா ஹீரோ, நம்ம தான் ஹீரோ ஆனால் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம தானே ஓட்டு போட போகிறோம், நமக்காக தான் இவங்க எல்லோரும் எல்லா ட்ராமா பண்ணிகிட்ருக்காங்க.
இங்கே ஹீரோவே நம்ம தான். ஆனால் நம்ம என்ன செஞ்சிகிட்ருக்கோம்? நம்மளை கணக்கிலே சேர்த்துக்காமல் ஆவி மாதிரி ஆக்கிக்கிட்டு எந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டு சேரப்போகுது அப்படி எப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டு சேர்ந்தோம் நம்ம ஒன்றுமே கண்டுக்க போகிறோம். இப்போ நான் ஏபிசின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு கட்சியை பிடிக்காது, அந்த கட்சி நமக்கு ஒரு பிடிச்ச கட்சியோட சேர்ந்தா நம்ம கண்டுக்க மாட்டோம், ஓட்டை போட்டு விட்ருவோம். அதுதான் நம்ம இது. இந்த தே தேர்தல்னு வந்தாலே ஹீரோ நம்ம தான், பொதுமக்கள் தான் ஹீரோ. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு இந்த செய்தி அவன் அவன் கூட கூட்டு சேர்றான் என்ன அப்படின்னு ஆர்வமாக அவங்கள விஐபி ஆக்கிட்டு உட்காந்துட்ருக்கோம். உடனடியாக இந்த இந்த செய்திலாம் வரும் பாருங்க, டட்டு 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 டட்டு. அந்த செய்திக்கு பேர் என்னங்க? சுட சுட ஒரு நியூஸுக்கு பேர் வைப்பாங்களே என்னமோ அந்த மாதிரி என்னத்தையா பார்த்துட்டு அது அப்படியே ஓடிட்டே இருக்கும். அந்த ஸ்லைடு அரை மணி நேரத்துக்கு டொட்டக்கு டொட்டக்குன்னு ஓட்டிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் வந்து அது மாதிரி தான் போதைப் பொருள் வந்து நமக்கு இப்போ கூட ஒரு செய்தி பார்த்துட்டு இருந்தேன், கொடைக்கானலில் சர்வசாதாரணமாக கஞ்சாலாம் கிடைக்குது அப்படின்ற மாதிரி. கஞ்சாவும் இன்னொரு போதை காலனும் அதுக்கு போலீஸ் வந்து இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்குன்னுலாம் போடுறாங்க. இருந்தாலும் அது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இந்த க இப்போ இவர் வந்து சிந்தட்டிக் ஏதோ செயற்கை போதைப் பொருளை இவங்க இது பண்ணுறாங்க. நேச்சுரல் போதைப் பொருளும் கெடுதல் தான். சர்வசாதாரணமாக நம்ம தடிக்கு விழுந்தால் யாரையா கையை காட்டுறாங்க, இவன் கஞ்சா பையன், இவன் கஞ்சா குடிக்க அப்படின்றாங்க. அவங்களுக்கு எங்கேருந்து கஞ்சா கிடைக்குது? போலீஸும் கொஞ்சம் அதான் சொல்கிறேன்ல, எல்லாருமே வந்து அந்த நமக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அந்த பொறுப்புக்கும் வேலை செய்யணும், பொறுப்பை மீறி மக்களுக்காக உழைக்கணும். அந்த சூழல்லாம் எப்போ வருதோ அரசியல்வாதிங்க, காவல்துறை இவங்க எல்லாம் வந்து அவங்க ஒரு வேலைக்காண்டி வந்திருக்காங்கல்ல, அந்த வேலைக்கு உரிய பொறுப்பை மீறி அவங்க சுய அதை என்ன சொல்கிறது, சொந்த அக்கறையின் பேரில் வேலை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஒழுங்காயிடும். இப்போ அந்த இது தமிழ் பக்கம் வைக்க சொன்ன மாதிரி வேணுக்குன்னே தான் பிடிக்காம விட்ருக்காங்கன்னு தோணுது. ரொம்ப தேடாமல் எங்கே போகிறான் அண்ணன்னு ஏதோ வேவு பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் தோணுது. ஏன்னா இன்னும் நிறையா விஷயம் கிடைக்கும் அப்படின்ட்டு நமக்கு சும்மா காமெடி சொல்கிறேன். லோகேஷை கூட கூப்பிட்டு உட்கார வச்சா ஏதாவது ஐடியா கொடுக்கணும். இப்போதைக்கு போதைப் பொருள் மன்னன் அந்த விஷயங்கள்லாம் நிறையா தெரிஞ்சிருக்கேன். லோகேஷ் கனகராஜுக்கு தான் நிறையா தெரியும். கிறகம் நமக்கு த்ரில்லிங்காண்டி என்னெல்லாம் காட்டிட்டாங்க. இல்லை, நீங்கள் ஒரு படம் ரொம்ப ஹிட் ஆகி அதை தமிழில் எடுத்தாங்க. ஐயோ, அந்த படத்து பேர் மாதிரி எப்போ பார்த்தாலும் என் படம் மறக்கிறதா வேலை. என்னங்க ஆதித்யவர்மா அந்த படம் தெலுங்கில் வந்துச்சுல, தெலுங்கில் வந்து ஹிந்தியில் வந்து அவன் பேண்ட் அப்படியே நகட்டி அதுக்குள்ளே ஐஸு போட்டுக்கிடுவான். அந்த அது ஹீரோ மெட்டீரியலே கிடையாது. என்ன சொல்லுவோம், கதை நாயகன் வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் அந்த படத்தை தலையில் வச்சு கொண்டாடி, அந்த ஹீரோவை தலையில் வச்சு கொண்டாடி, தெலுங்கில் அந்த படம் தெலுங்கில் தானே ஃபஸ்ட்டு வந்துச்சு.
அவன் அவன் தான் அந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு இதை தான் கேட்டிருக்காங்களாம். ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து அந்த படத்து பேரை சொல்லி, இந்த படம் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் வச்சுக்கலாம். போதைப் பொருள் புழங்குறதுன்னா இப்படி தான், அந்த ஹீரோ வந்து இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி தான் இப்படி இருக்கார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களாம். அந்த டீச்சர் வந்து விளக்கம் கொடுத்தாங்களாம். அது பத்தாததுக்கு நம்ம விக்ரம் பாருங்க, அது ஒரு கேரக்டர். அது அவங்க வந்து ஒரு வசூல் ஆயிடுச்சுன்னா அந்த படம் சூப்பர் படம்னு நினைக்கிறாங்க. எவ்வளோ கேவலமான புத்தி தெரியுங்களா? மக்களை நம்மளை முட்டாளாக்கி இல்லை மக்களோட மனசில் நஞ்ச விதைக்கிற ஒரு பக்கம். எந்த எல்லா சூப்பர் பழைய காலத்தில் சூப்பர் ஹிட் படம்னு ஒரு அர்த்தம் இருந்துச்சு. இப்போல்லாம் அப்படி கிடையாது. சூப்பர் ஹிட் படம்னா அது ரொம்ப கேவலமான விஷயங்களை திணிச்சு அதை சூப்பர் ஹிட் ஆக்கியிருக்காங்கன்னு தான் நான் எடுத்துக்க முடியும். இப்படிலாம் ஒரு மனுஷன் இருந்தால் ஜெயிலுக்குள்ளே தான் கிடக்கணுன்ற மாதிரியான படங்கள் தான் சூப்பர் ஹிட் ஆகுது நமக்கு. அப்போ அந்த படத்தை போய் பாலாட்ட எடுக்க சொன்னால் பாலாக்கு எப்படி எடுக்க மனசு வரும்? பாலாக்குன்னு தனி திங்கிங் இருக்குது. கடைசியில் எடுத்து அது நல்லா இல்லைன்ட்டு திருப்பி மறுபடியும் அதே கதையை மறுபடியும் இன்னொரு தடவை பணம் போட்டு இந்த விக்ரம் புத்தியை தான் என்ன சொல்கிறது? ஒரு சினிமாவில் வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாப்புல, பெரிய ஆள் ஆகிறதுக்கு. சினிமாக்குள்ளே எப்பயோ நுழைஞ்சிட்டாப்புல, டப்பிங் குரல் கொடுத்து எல்லா கஷ்டமும் பட்ட ஒரு மனுஷனுக்கு புத்தி எப்படி போகுது பாருங்கள். தான் பையன் வரும்போது இவர் சொல்லுவார், நம்ம பாரதி ராஜா, என் பையன் வரும்போது எனக்கு மனசு வேறு மாதிரி வேலை செஞ்சிருச்சு அப்படின்னு. தாஜ்மஹால் படம் வந்து சொதப்பிருச்சுல, அதுக்கு அது மாதிரி தான். எவ்வளோ தான் பெரிய ஆளுங்களாக இருந்தாலும் தான் பிள்ளைக்குன்னு படம் எடுக்கும்போது அவங்க மனநிலை வேறையாக இருக்குது. கடைசியில் எவ்வளோ பணத்தை கொட்டியிருக்காரு இந்த விக்ரம். ம் காசு கொட்டி ஒரு உருப்படாதவன் கதையை வந்து தான் பையனை எடுக்க வைக்கிறாங்க. தான் பையன் இதை வச்சு தான் வரணுமா? தான் பையன் வந்து ஒரு பொண்ணுகிட்ட எத்தனை தடவை செய்வார், அப்புறம் ஐஸ் கட்டி அள்ளி அந்த இடத்துல தூக்கி போட்டுக்குருவார். போதை பழக்கம், அசால்ட்டாக சிகரெட்டு பிடிக்க, கஞ்சா இழுக்க, ஒரு கேடுகட்ட ஒரு கேரக்டரை எடுத்து ரெண்டு தடவை படம் எடுத்திருக்காரு விக்ரம்னு. எவ்வளோ நல்ல மனுஷன். ஆ காசு இருக்கிற கொழுப்பு தானே அது அப்படிலாம் எடுக்க வைக்கிது. நம்ம யார் எடுத்த நடித்தா அதெல்லாம் நான் மறந்து போச்சு. அந்த ஹீரோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் அதே கேரக்டரை ஹிந்தியில் பண்ண அந்த அந்த நபர்லாம் சாப்பிட்டான அது மாதிரி இருக்குது நிலமை. மக்கள்கிட்ட காட்டுறது ஃபுல்லாக அக்லியான விஷயங்கள், அது ஹிட் அடிக்குது. இன்றைக்கி நிஜத்துலேயே ஒருத்தவங்க இப்படி கடத்துகிறாங்க வைக்கிறாங்கும்போது பயங்கர சீரியஸாகி யூடியூப்பில் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஆ போலீஸ் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கா, அவங்க ஒர்க்கு அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த யூடியூப்பில் தான் பரபரப்பை கிளப்பிக்கிட்டே அவன் உட்காந்து பயில்வான்லாம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு ஒரு கூட்டத்தை சேர்க்கணும், அவங்க பின்னாடி ஆடு மாதிரி திரியறதுக்கு. அதுக்காக தான் உட்காந்து நடிகர் நடிகை அந்தரங்கன்னு அவன் வாயில் வரதெல்லாம் அவன் சொல்லிகிட்டு இருந்தான். இன்றைக்கி உட்காந்து அரசியல் பேசிகிட்டு இருக்கான் அவன். ஆ அது மாதிரி யாரோ ஒருத்தர் பங்கு சந்தையை பற்றி பேசுவார் ஒரு குண்டப்பா, அது உட்காந்து அரசியல் பற்றி பேசிகிட்டு இருக்கு. யாரோ ஒரு கட்சி சார்பாக பேசுது. அப்புறம் ராஜ்குமார்னு ஒரு டாக்டர், எனக்கு தெரிஞ்ச அந்த ஆள் குடல் டாக்டராக என்னன்னே தெரில. முன்னாடி ஒரு குடல் டாக்டர் மாத்திரையை மட்டும் தின்னுட்டு நான் வாழ்கிறேன், நான் சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டேன்னே, என்னென்ன சத்து தேவையோ அந்த மாத்திரை மட்டும் திம்பேன் அப்படின்னு விஜய் டிவியில் சொல்லிகிட்டு இருந்தார்.
அந்த டாக்டரா என்னன்னே தெரியல. இந்த டாக்டர் ராஜ்குமார் இருந்தாருன்னா இவர் வராரு, நடிகர், கன்னட நடிகர் ராஜ்குமார் வராரு. இந்த ஆளை பற்றி ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. அவன் உட்காந்தா யார் யாரோ உட்காந்து அரசியல் பேசிகிட்டு இருக்கானுங்க. இப்போ நான் உட்காந்து பேசுகிறேன்னா நான் சாமானிய பெண்ணுங்க. அவங்கெல்லாம் வேறு வேறு துறையில் இத்தனை நாள் வரைக்கும் சும்மா இருந்தவங்க ஆ திடீர்னு உட்காந்துக்கிட்டு பேசுகிறேங்க. பயில்வானுக்கெலாம் அரசியல் பேசுகிறதுக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது. அது ஒரு பேக் சாக்கடையிலேருந்து எழுந்து வந்த பன்னி. அந்த பன்னி கூட்டம் சேர்த்துருச்சு. நீங்கள் எல்லாம் பயில்வான் பின்னாடியே தெரிஞ்சிங்களா, அதை வச்சுக்கிட்டு அது பேசிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. எவ்வளோ ஆம்பளைங்க நாட்டில் இருக்காங்க, ஒருத்தன் கூட அந்த ஆள் அடிக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. அப்படி தேவைப்படுறாங்க.